வரேன் வரேன், சீக்கிரம் திறங்க. வரேன்னு சொல்றேன்ல. உங்களுக்கு என்ன வேணும்?
டாக்டர் விகஸ், நான் தான் கனரி சர்ஜன் பெஞ்சமின் ரைட். நீங்க என் கூட வரணும்.
ஏன், என்னாச்சு?
அதை இப்போ என்னால் சொல்ல முடியாது சார். உங்களை தண்டர் கிளாப்க்கு கூட்டிட்டு வரணும்னு ஆர்டர் வந்திருக்கு சார்.
டெண்டர் கிளாக்கா?
இப்போ உங்க உதவி தேவைப்படுது.
எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
தயவு செஞ்சு என் கூட வாங்க சார். தேவைப்பட்டா உங்களை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போலான்னு கூட என்கிட்ட ஆர்டர் இருக்கு.
அதுக்கான தேவையில்லை, ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன். ஓகேவா?
மற்ற எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே, என்னுடைய டாக்குமெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
தேவையில்லை சார், எங்ககிட்டயே எல்லாம் இருக்கு. போலாம் டாக்டர்.